அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வாக நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மல்லி சீரியலில் இந்த நிசாவும் அந்த ரஞ்சிதா வீணா போன கோஷ்டியும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மல்லியும் நாகும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ வந்து விஜய் வந்து மல்லி எப்படி காப்பாற்றுவாங்கன்னு தெரியலிங்க. ரஞ்சிதா வந்து தெளிவாக வீடியோ எடுத்து வச்சு போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்து ரஞ்சி மல்லியே அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. இது இப்படி இருந்தாலுமே விஜய் வந்து ரொம்பவும் போராடிட்டு இருக்கிறாரு, மல்லி எப்படியோ ஒன்று வெளியே கொண்டு வந்துட்டு. நம்மளோட வித்யாமாவுக்கும் இது எந்த விஷயமும் தெரியாது போல். அவங்க கோர்ட் விஷயமா கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் உடனே விஜய் வந்து வித்யாமாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. வித்யாமா வந்து தான் இப்போ வந்து பெயில் எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த நகையை திருடுனது இன்ன வழியுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு நிசாவும் இல்லைன்னா ரஞ்சிதாவும் தான். இது ரெண்டு பேருக்குள்ளே யாராச்சும் ஒரு ஆள் தான் திருடி இருக்கணும். உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இங்கே கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.